ஆகஸ்ட் பதினொன்று, ஆடி இருபத்தி ஏழு. ஆசிரியர். இறைவா, எனக்கு நீ நல் ஆசிரியனாயிருந்து ஓயாது என்னை ஒழுங்குபடுத்தி வருவதை நான் அறிவேனாக. உலகம் என்னும் பள்ளிக்கூடத்தில் பல வகுப்புகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வகுப்புக்கும் ஆசிரியன் உண்டு. புகட்ட வேண்டிய பாடத்தை புகட்டுதற்கு ஆசிரியனுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் ஆசிரியனுக்கு பாடம் புகட்டும் அதிகாரமும் பாடத்தின் முறையை மாற்றும் அதிகாரமும் மாணாக்கனுக்கு இல்லை. ஓர் ஆசிரியனிடம் பாடம் கற்றான பிறகு மாணாக்கன் இன்னொரு ஆசிரியனிடம் அனுப்பப்படுகிறான். ஆசிரியனுக்கும் அப்படி அனுப்புதலில் மகிழ்ச்சி உண்டாகிறது. தரித்திரம், திருப்தி, கேடு, நலன், துன்பம், இன்பம் ஆகியவைகள் வாழ்க்கை கல்விக்குரிய ஆசிரியர்கள் ஆகின்றன. கலக்கமுற நெஞ்சை கலக்கி திரும்ப துலக்குபவன் நீயலையோ சொல்லாய் பராபரமே. தாயுமானவர்.